ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ராதிகா சூப்பராக பேசி வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க.
Belly.
இந்த video என்ன தான் பேசணுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
You are in Tooth Fairy?
The baby is crying.
Okay. Will you cry?
No.
Why you don't cry? You're not scared?
Yeah.
So இந்த வீடியோ பார்த்திங்கன்னா வந்து கனடாவோட ஹெல்த் கேர் சம்மந்தமான ஒரு வீடியோ, ப்ளஸ் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் அவுட்டிங், குக்கிங் எல்லாம் சேர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து டூத் ஃபேரி டென்டல் ப்ரொசீஜர்ஸ் வந்து கிட்ஸ்க்கு எப்படி இருக்கும் கனடாலன்றது தான் வந்து இங்கே இல்லஸ்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ விஹானாக்கு வந்து ஐ மீன் லைக் சின்ன பசங்க, ஏஜ் 5 இயர்ஸ் ஓல்டு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களுக்கு வந்து டீத் க்ளீனிங் வந்து 6 மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு ஆர்கனைசேஷனில் இருக்கீங்கன்னா இன்சூரன்ஸில் அது கவர் ஆகிடும். அந்த மூலியமாக தான் வந்து நாங்கள் இங்கே போனோம். ஸோ வந்து இது டீத் க்ளீனிங் பண்ணிகிட்ருக்காங்க. டீத் க்ளீனிங் சின்ன பசங்களுக்குலாம் முக்கியமானு கேட்டிங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அவங்க தான் நிறைய சாக்லேட்ஸ் சாப்பிட்றாங்க இல்லையா? சின்ன சாக்லேட்ஸு சாப்பிட்ற பசங்களாம் இருக்காங்க, சாப்பிடாத பசங்களும் இருக்காங்க. பட்டு டீத்தை க்ளீனாக வச்சுக்கிறது ஒரு ஹைஜீனிக்கான ஒரு ஹேபிட். ஸோ அதனால் வந்து நீங்கள் இந்த இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு இது வந்து கிட்ஸ் டென்டிஸ்ட் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து பண்ணுவாங்க. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. பைப்பில் பயங்கரமாக இங்கிலீஷ்லாம் ஸ்டார்டிங்கில் பேசிட்டு இப்போ வந்து இந்தியாவுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரே தமிழ் தான். ஸோ அதுவும் நல்லா தான் இருக்குது கேட்கறதுக்கு. இது வந்து பங்க் பெட்டு. சரி, டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம். டொரோனோவில் வீடு எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும், 500 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பங்க் பெட் வாங்கியிருந்தோம். அதுவும் நீங்கள் ஐக்கியாவில் பார்க்கலாம். நாங்கள் செகண்ட் ஹேண்டில் வாங்கினோம். யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கீழே மேலே பசங்க படுத்துப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து குக்கிங் பார்த்துட்ருக்கோம். ஸோ குக்கிங்கில் வந்து கிராப் ராதிகாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து கிராப் வாங்கிட்டு வந்து செய்யலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தோம். ஸோ பயங்கரமாக பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க அம்மா பயங்கரமாக செய்வாங்க. ஏதான் எங்கள் மாமியார் சூப்பராக செய்வாங்க. ஸோ கிராபு அப்புறம் பொரியல் எல்லாமே வந்து கார்ன் எல்லாமே செஞ்சிட்ருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக செஞ்சுட்டு அப்படியே சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ருஹான் அண்ட் வியானா சும்மா விளையாடிட்டு இருக்காங்க. குலாப் ஜாமுன் வேறு செஞ்சாங்க. எம்மியாக தான் வந்துருந்தது. ரெசிபிலாம் வந்து ராதிகா தான் சொல்லணும். பட் நான் ஜஸ்ட்டு சும்மா உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ்க்காக. ஸோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. சேர்ந்து எல்லோரும் ஜாலியாக சாப்பிட போகிறோம். அந்த ஒரு இது வந்து செம்ம ஃபீலிங், ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து நம்ம குக் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுன்றது. எங்கள் அம்மா பரோட்டா பயங்கரமாக சுடுவாங்க. இந்த வீடியோ வந்து எங்கள் அம்மா கனடாவுக்கு வரும்போது எடுத்தது தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் கூப்பிட்டு சமைச்சி எல்லாம் சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ மேடமும் ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. ரெண்டு பேரும் எங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டோம். லக்ஷ்மி சந்தோஷம் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ கிளிப்பிங் இல்லை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் எல்லோரும் பார்பிக்யூ பண்ணலான்னு சொல்லிட்டு எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருந்தோம். பார்பிக்யூ வந்து அவங்க வீட்டில் வந்து மாடியில் டாப் ஃப்ளோரில் இருக்கும். ஸோ வியூ பயங்கரமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்களை தான் கூப்பிட்டாங்க. நாங்கள் ஜாலியாக வந்து கிளம்பி போயிட்டோம். அங்கே கொஞ்சம் குளிராக தான் இருந்தது. ஸோ அவங்களோட பார்பிக்யூ ஏரியா தான் பார்த்துட்ருக்கீங்க. சூப்பராக இருந்துச்சு. தனித்தனியாக இந்த மாதிரி ஒரு ஒரு செக்ஷன் ஒரு ஒருத்தருக்கும் வியூ பார்த்திங்கன்னா வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கும் பார்பிக்யூ ஏரியா. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அது ஃப்ரீ தான். புக் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரெசிடெண்ட்டாக இருந்தோம் அப்படின்னா யூஸ் பண்ணிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து 1 or 2 families வந்து பேஸ்ட் ஆன் அவங்க கெப்பாசிட்டி லிமிட்டை பொறுத்து நீங்கள் கூப்பிட்டுட்டு ஜாலியாக இந்த மாதிரி சிக்கனு, வெஜிடேரியன் எல்லாமே வந்து செஞ்சு சாப்பிட்லாம். பன்னீர் வெஜிடேரியனும் சிக்கன், ஃபிஷ் எல்லாம் வச்சுருந்தோம்னு நினைக்கிறேன். ப்ரானும் போட்டோம்னு நினைக்கிறேன். ஆமாம், ப்ரான் போட்டோம். போட்டு ஜாலியாக வந்து சாப்பிட்டோம். ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. எங்கள் அம்மாவுக்கு வந்து சாரியில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, குக்கிங்கில் வந்து கம்மியான இன்ட்ரெஸ்ட் தான், போசிங்கில் நல்லா இன்ட்ரெஸ்ட்டு, இந்த போஸ்ட் கொடுக்குறாங்க. ஸோ ரமேஷ் தேவி, நாங்கள், அம்மா எல்லோரும் சேர்ந்து அப்படியே சாப்பிட்டுட்டு ஜாலியாக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். இதுதான் வந்து எக்லின்டனோட வியூ. நாங்கள் எக்லின்டனில் தான் இருந்தோம் இல்லையா? ஸோ அந்தோட வியூ தான் இது பார்க்குறீங்க. ஈவினிங் ஈவினிங் ஆக ஆக ரொம்ப அழகாக இருக்கும் இந்த வியூவே. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சாக்கர் ஸ்லாஷ் ஃபுட்பால் இதை பற்றி நான் போடணும்னு சொல்லி ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தேன். என் ஒய்ஃப் வந்து சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ கிட்ஸ்க்கு வந்து ஈவினிங் செஷன்ஸில் வந்து ஃபுட்பால் நீங்கள் வந்து சொல்லிக் கொடுக்கலாம். அதுக்கு வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அடடா, அதுக்குள்ளே வந்து <laughs> பானிபூரி வந்துருச்சு. சரி ஓகே, நான் வந்து இன்னொரு வீடியோவில் அதை சொல்கிறேன். ஸோ இது வந்து அன்லிமிட்டட் பானிபூரின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க. சரி நம்மளும் போய் ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு இது வந்து I think SP கடை, எஸ்பி இம்போர்ட்டர்ஸ்னு ஒரு கடை இருக்குது டொரானோவில் ஸ்கார்ப்ரோ கிட்ட. ஸோ அங்கே பக்கத்தில் ஒரு கடையில் வந்து அன்லிமிட்டட் பானிபூரி போட்டிருந்தாங்க. ஸோ நானும் ராதிகாவும், என் ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டா கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க. ஸோ அவங்களால வர முடியல. ஸோ நானும் ராதிகாவும் அம்மாவும் வந்து போனோம். போயிட்டு சாப்பிட்டோம். என் பொண்ணு நடுவில் வந்துட்டு என்ன எல்லா வீடியோவும் ருஹாந்தே போடுறீங்க அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு போகிறா. ஸோ பானிபூரி நல்லா இருந்துச்சு. 3 டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸ் இருந்தது. அந்த கடை நேம் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். போய் வேணால் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ இருக்கான்னு தெரியல, அது ஒரு சீசனில் வந்து போட்டிருந்தாங்க. அவங்களோட இன்டீரியர் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸ்பைஸ் பார் தான் அந்த இடத்தோட பேர். ஸோ நெக்ஸ்ட் வந்து இசட் டெக்கான்னு சொல்லிட்டு எக்லின்டனில் ஒரு கடை இருக்குது. கசடில்லாஸு, டேக்கோஸ்லாம் ரொம்ப அழகாக அருமையாக இருக்கும். சூரோஸும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இங்கே போனீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நாங்களும் வந்து ஒரு நாள் போயிட்டு ட்ரை பண்ணி சாப்பிட்டோம். இது என்னன்னு தெரியலையே சத்தியமாக, என்னத்துக்கா என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ஸோ இது வந்து I think sweet செஞ்சாங்க ஒய்ஃபு, அண்ட் பிரியாணி செஞ்சாங்க மம்மி. அதோட வீடியோ தான் வந்துட்டுருக்கு. இன்னொரு நாள் வந்து இது செஞ்சுருந்தோம். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி டேஸ்ட்டு. வெறும் வந்து சாப்பிட்ற வீடியோவாக போட்டு இப்போ என்னை பேச வச்சுட்டு சரி போயிட்டு நம்மளும் செய்வோம் இன்னொரு நாள். சாய்பாபா டெம்பிள், சாய்பாபா வந்து எவ்ரி தேர்ஸ்டே வந்து வர்ஷிப் பண்ணுவாங்க எங்கள் வீட்டில். ஸோ சாய்பாபா டெம்பிள் வந்து ஸ்கார்ப்ரோவில் இருக்குது. ஸோ அங்கே போயிருந்தோம். ஒரு குட்டி டெம்பிள் தான் அது.
I think எரா மார்க்கெட்டுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதோட லொக்கேஷன் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம். ஸோ அதோட இன்டீரியர் தான் பார்த்துட்ருக்கீங்க. அப்புறம் ராதிகாவோட வந்து பர்த்டே வந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து லக்ஷ்மி தேவி ஃபேமிலி நாங்கள்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஆஃப்ரின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டு எக்லிங்டனில் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு ஒரு ஸ்மால் கேக் வாங்கி நாங்கள் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணோம். ஸோ அதோட கிளிப்பிங் தான் பார்த்துட்ருக்கீங்க. Your welcome Rathika. Rathika வந்து thank you சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் வீடியோவில். ஸோ ஜாலியாக இந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய் பண்ணிட்டே இருப்போம். ஸோ அதே மாதிரி அடுத்த நாள் வந்து ராதிகா, I think so, அடுத்த நாள் வந்து ஒரு ஸ்நாக் பாட் மாதிரி வச்சுருந்தோம். ஸ்நாக் பாட்டுன்றது என்னென்னா வந்து ராதிகாக்கு டெசர்ட் ரொம்ப பிடிக்குன்றதுக்காக நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து ஒரு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, டெசர்ட் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நான் வந்து ஒரு பயங்கரமான ஒரு கேக் செஞ்சேன். அது ஒரு இது எப்படி செய்யறதுன்னு நான் வந்து இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ப்ளஸ் பீஸா ஆர்டர் பண்ணிக்கிட்டோம். இப்போ இங்கே இருக்கிற குக்கிங் வந்து எங்கள் அம்மா பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பிரியாணி செஞ்சோம் இல்லையா, அதை சொன்னோம் இல்லையா. ஸோ அந்த குக்கிங் தான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த பாட்டு வந்து ராதிகா பேசினா நல்லாயிருக்கும். நான் வந்து ராதிகா பேச சொல்கிறேன்.
நாங்கள் டொரண்டோவில் இருந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு 2-3 ஃபேமிலிஸ் கொஞ்சம் கேதர் பண்ணி ஃப்ரீயாக இருக்கும் இல்லையா, இந்த பார்ட்டி ஹால் இல்லைனா வந்து ஏதாவது ஒரு ஃப்ரெண்ட்ஸோட வீட்டில் போயிட்டு ஒன்றா சேர்ந்து குக்கிங் பண்ணுவோம். நானுமே கோவிடில் அஃபெக்ட் ஆகிட்டு பயங்கர சிக்காக இருந்தேன். பார்த்தா என்னோடய இன்னொரு ஃப்ரெண்டும் சிக்கு. எல்லாமே கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வந்த பிறகு டக்குன்னு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட என்ன இன்க்ரீடியன்ட் இருக்கோ எடுத்துகிட்டு வா, என்கிட்ட என்ன இருக்கோ எடுத்துகிட்டு வான்ட்டு எல்லோரும் சேர்ந்து மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டு பிரியாணி மாதிரி பண்ணோம். எங்கள் மாமியார் தான் முழுக்க முழுக்க பண்ணாங்க. நாங்கள் ஒரு 3 பேர் சேர்ந்து ஒரு ஹெல்ப்பிங் வேலைலாம் பண்ணி அந்த பிரியாணியை முடித்தோம். அவங்க நல்லா பிரியாணி செய்வாங்க எங்கள் மாமியார். ஸோ அதுதான் பார்த்துட்ருக்கீங்க. எப்போ பிரியாணி செஞ்சாலுமே வந்து இந்த வடித்து கொட்டி தான் அவங்க பிரியாணி செய்வாங்க. ரைஸை தனியாக வடித்து கொட்டி கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு அதை தம் போட்டு தான் எப்போவுமே வந்து பிரியாணி பண்ணுவாங்க. பட் இந்த பாட்டு பெருசாக இருக்குது, பட் வெடித்து கொட்டுறதுக்கான கரெக்டான பாத்திரம் கிடைக்கல. ஸோ அதனால் ஒன் பாட்டாகவே வந்து பண்ணாங்க. மட்டன் மட்டும் தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டாங்க. அது தவிர பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி பட்டை லவங்கம் கிராம்பு ஏலக்காய்லாம் போட்டுட்டு வெங்காயம் வந்து அவங்க வதக்குறது பார்த்திங்கன்னா விட்டால் தீஞ்சிரும் அந்த மாதிரி ஆகிடும். அதுக்கு முன்னாடி லெவல் வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துகிட்டு அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அப்புறம் புதினா கொத்தமல்லி தக்காளி எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளியும் அப்படியே கிரேவி மாதிரி ஆகிட்ட பிறகு வந்து உப்பு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் அப்புறம் பச்சை மிளகா போட்டுட்டு தயிர் அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சது போட்டுட்டு மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா வெறும் மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுவோம் பிரியாணிக்கு. ஸோ அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அது கிரேவி மாதிரி ஆகிட்ட பிறகு தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ரைஸ் வடிக்கிறதுக்கே வைப்பாங்க. ரைஸ் வடிக்க தண்ணி வச்சு வைப்பாங்க. பட் இது ஒன் பாட்டுங்கிறதுனால அரிசியை மட்டும் ஒரு 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு தண்ணி வந்து ஒரு அலாக்கு அரிசிக்கு டபுள் the time தண்ணி வச்சுட்டு கொதித்து வந்துட்ட பிறகு இந்த ஊற வச்ச அரிசியும் அது கூட சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துருவோம். ஜென்ரலாகவே அவங்க நல்லா பிரியாணி செய்கிறதுனால நான் பிரியாணியை வந்து கற்றுக்கவே இல்லை இது வரைக்கும். பட் இந்த டைம் மட்டும் லாஸ்ட்டாக வந்தப்போலாம் நானும் வடித்து கொட்டி ட்ரை பண்ணேன். பட் நல்லா தான் வந்திருந்தது. அவங்க அளவுக்கு டேஸ்ட் இல்லை, பட் ஓகே தான். லாஸ்ட்டாக வந்து வடித்து கொட்டுற டைமில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம் தனியாக பிழிஞ்சு வச்சுட்டு அதில் கலர் ஆட் பண்ணிவிட்டு இந்த வடித்து கொட்டின ரைஸ் மேலேயே வந்து எலுமிச்சை பழமும் கீயும் மேலே போட்டுருவாங்க. போட்டுட்டு தம் போட்டு விட்டுருவாங்க தோசைக்கல் வச்சு. பட் இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதில் என்ன காமெடின்னா, அரிசி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலான்ற மாதிரி நாங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் வந்து மட்டன் வாங்குறதுக்கு இக்பாலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆள் ஆளுக்கு ஒரு 1 கேஜியோ 1 கேஜி வாங்கிட்டு வந்திருந்தோம். அப்படின்னா இப்போ எல்லாத்தையும் திரும்ப வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து ஒன்றா தான் போட்டு சமைக்கிறோம். இந்த மேலே இருக்கிற கிரேவி வந்து ஆல்மோஸ்ட் வற்றி வந்துட்ட பிறகு அதில் கீ போட்டுட்டு இந்த மாதிரி சில்வர் ஃபாயில் போட்டுட்டோ இல்லை பார்ச்மெண்ட் பேப்பர் இருக்கோ எது போட்டு உங்களால் லாக் பண்ணி ஏர் வெளியே போகாமல் எஸ்கேப் ஆகாமல் லாக் பண்ண முடியுமோ அந்த மாதிரி வச்சு லாக் பண்ணிவிட்டு ரொம்ப சிம் அடுப்புலையே இருக்கிற சிம்மில் வச்சுட்டு குக் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து இந்த காயில் அடுப்புலாம் இருந்துச்சுன்னா ஆஃபே பண்ணி விட்டுடலாம், அதில் இருக்க ஹீட்டே போதும். ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா வந்திருக்கு பிரியாணின்ட்டு. என் ஃப்ரெண்டோட ரிவ்யூ கூட பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். நிறைய வீடியோஸோட கிளப்பிங் சேர்த்து தான் இந்த வீடியோ. லாங் பெண்டிங்லாம் கிளியரன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். அநேகமாக நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video.